வெள்ளை நிறத்தில் மிக சிறியதாக இருக்கும் தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் விருப்பமான பூ. ஏன் தெரியுமா? முன்னொரு காலத்தில் தும்பை என்ற பெண்ணொருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் சிவபக்தி உடையவள். அவள் சிவனை நினைத்து கடும் தவம் செய்தாள். தவத்தை மெச்சி அவள் முன் தோன்றிய ஈசன் என்ன வரம் வேண்டும் கேளென்றார். ஆனால் தும்பையோ ஈசனை கண்ட பதட்டத்தில் தங்கள் திருவடியில் இடம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதில் திருமுடியில் இடம் வேண்டும் என்று கேட்டுவிட்டாள். சிவனும் அப்படியே ஆகட்டும் என்றார். பின்புதான் தன் தவறை உணர்ந்தாள் தும்பை. மன்னிப்பு கேட்டாள். அப்போது ஈசன், அடுத்த ஜென்மத்தில் தும்பை பூவாக நீ அவதாரம் எடுத்து என்னுடைய திருமுடியை அலங்கரிப்பாய் என்று ஆசி வழங்கினார். தும்பைப்பூ வெள்ளை நிறத்தில் மிகவும் அழகாக இருக்கும். வெண்மை நிறத்துக்கு எடுத்துக்காட்டாக தும்பைப்பூ போல வெண்மை என்று கூறுவார்கள். இது மிக மருத்துவ குணமும் மிக்கது. சிவன் விரும்பிய தும்பைப்பூவை அர்ச்சித்து இந்த பிரதோஷ நாளில் வழிபட எல்லா நன்மையும் உண்டாகும்.
உலகிலேயே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில்தான் சிவன் வலது காலை தூக்கி ஆடிய நிலையில் உள்ளார். இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டியன் என்ற மன்னன் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் அறுபத்தி மூன்றை மட்டும் கற்றுக்கொண்டான். சிவனின் மிகப்பெரிய பக்தனான அவன் சிவனின் நடனக்கலையை நான் எப்படி கற்பது என்று நினைத்தான். அதே ஆட்சி காலத்தில் வாழ்ந்த சோழ மன்னன் ஒருவன், எனக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் தெரியும், உனக்கு ஒன்று தெரியாது என்று கூறி பாண்டியனை ஏளனப்படுத்தினான். ஆதலால் பாண்டியன் சிவனின் நடனக்கலையை கற்றான். அப்போதுதான் அவன் அதன் வலியையும் வேதனையையும் புரிந்து கொண்டான். சிவனிடம், அப்பனே, இவ்வளவு வலியையும் வேதனையும் பொறுத்து இடது காலை தூக்கி ஆடும் தாங்கள் எனக்காக ஒரு முறை வலது காலை தூக்கி ஆட முடியுமா என்று வேண்டினான். பக்தனுக்காக சிவன் வலது காலை தூக்கி ஆடினான். இப்படி உண்மை தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. ஸ்படிக லிங்கங்கள் மிக சக்தி வாய்ந்தவை. எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை நமக்கு அளிக்கிறது. உடல் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதனால் தான் யோகிகள் அணிகின்றனர். ஆதிசங்கரர் கைலாய மலை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது வழியில் சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்து ஐந்து ஸ்படிக லிங்கங்களை அளித்து பூஜிக்கும் முறையையும் கூறி அருளினார். அவற்றை ஆதிசங்கரர் ஐந்து இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். முக்திலிங்கம் கேதார்நாத், வரலிங்கம் நேபாளம், மோட்சலிங்கம் சிதம்பரம், போகலிங்கம் சிருங்கேரி, யோகலிங்கம் காஞ்சிபுரம். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் ஸ்படிகலிங்கம் உள்ளது. மேலும் சில கோவில்களிலும் உள்ளது. தூய மனதோடு ஸ்படிகலிங்கத்தின் முன்னமர்ந்து ஓம் நமச்சிவாய மந்திரம் கூறி ஜபித்தால் நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் ஈடேறும் என்பது நம்பிக்கை. பிரதோஷ நாளில் சிவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்படி உண்மை தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி. தொடரும்.